இன்றைய தினம் தமிழ்நாடே மதுரையை நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றது நாடார் சமுதாய மக்கள் அனைவரும் இங்கே குழும்பி இந்த மக்களுக்கு எந்தெந்த வகையிலே உதவ வேண்டும் என்ற கருத்தரங்கை இந்த மாநாட்டின் மூலமாக வெளிப்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலையை இந்த மாநாடு செய்து கொண்டிருக்கின்றது ஒட்டுமொத்த நாடார் மக்கள் அத்தனை பேருமே மதுரையை நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் இன்றைய தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உரையாறில் மரியாதைக்குரிய ரத்தனசாமி அவர்கள் தலைமையில் நாடார் மகாஜன சங்கம் ஆரம்பிக்கப்பட்டதாக குறிப்பு கொடுத்திருக்கின்றார்கள் தமிழகம் முழுவதும் உள்ள நானூற்றி ஐம்பது நாடார் சமுதாய தலைவர்கள் ஒன்று கூடி ஆரம்பிக்கப்பட்ட இந்த நாடார் மகாஜன சங்கம் நூற்றி பதிமூணு ஆண்டுகளை கடந்து சமுதாயத்திற்கு சிறப்பான பணிகளை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றது நூற்றி பதிமூணு ஆண்டுகள் இந்த நாடார் சமுதாய மக்களுக்காக இந்த நாடார் மகாஜன சங்கம் தன்னுடைய பணியை வேகமாக துரிதமாக அவருடைய வாழ்விற்கு ஏற்ற ஏற்றத்திற்கு இன்றைக்கு அடித்தளமாக விளங்கி கொண்டிருக்கின்றது இன்றைக்கு நாடார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது உழைப்புக்கு பெயர் பெற்றவர்கள் உழைத்து ஏற்றம் பெறக்கூடிய என்று சொன்னால் அவர்களை பார்த்தால் நாம் புரிந்து கொள்ளலாம் ஒரு சிறு கடை வைப்பார்கள் அவருடைய திறமை உழைப்பு ரெண்டும் ஒன்றாக இணைந்து ஒரு பெரிய நிறுவனத்திற்கு சொந்தக்காரராக பல பேர் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் நான் பழகிக் கொண்டிருக்கின்றேன் அந்த அளவுக்கு உழைப்பு மீது நம்பிக்கை கொண்டவர்கள் பழகுவதற்கு இனிமையானவர்கள் அதேபோல இன்றைக்கு சிப்கார்ட் போன்ற தொழிற்பாட்டைகளை அரசால் அமைப்பதற்கு முன்னுதரமாக திகழ்ந்தது நாடார் இனத்தவர்கள் பண்டை காலத்தில் வியாபாரம் செய்ய செல்லும் இடங்களில் தங்களது மாட்டு வண்டிகள் இலைப்பாரவும் அங்கிருந்து வணிகள் செல்வதற்கு வண்டிப்பேட்டைகள் அமைத்தார்கள் என்று வரலாறு கூறுகிறது அந்த வண்டிப்பேட்டை தான் பின்னாளில் தொழிற்பேட்டையாக உருமாறியது அவை இன்றைக்கு தொழிற்பேட்டை வருவதற்கு அடித்தளம் வழங்கியது இந்த நாடார் சமுதாய மக்கள் தான் அதேபோல நாடார் இன மக்கள் உழைப்புக்கு மட்டுமல்ல ஒற்றுமைக்கும் எடுத்து காட்டுவார்கள் தங்களது வருமானத்தில் ஒரு பகுதியை மாதம் மாதம் ஒதுக்கி அவற்றை நாடார் மகு மகமை சங்கங்கள் என்ற பெயரில் கல்விக்காகவும் இறைப்பணிக்காகவும் சமூக பணிகளுக்காக செலவிடும் பழக்கம் கொண்டவர்கள் தமிழகத்தில் அனைத்து நகர்களிலும் நாடார் இனத்தின் பெருமையை சொல்லும் மகமை சங்கங்கள் என்றும் உறவின் முறை சார்பாக நடத்தப்படும் பள்ளிகள் திருமண மன்றங்கள் ஆகியவை இன்றைக்கு தமிழகத்தில் ஏராளமாக இருக்கின்றன அது இப்படிப்பட்ட நற்பணிகளை ஈடுபடுவது இந்த சமுதாய மக்கள்தான் தமிழகத்தின் கல்வி வளர்ச்சிக்காக கல்வி நிலையங்கள் ஆரம்பிக்கப்பட்டன அதில் ஒன்று இன்று நாம் கூடியிருக்கும் கர்மவீரர் காமராஜர் அவரது பொற்கரங்களால் திறந்து வைக்கப்பட்ட இந்த கல்லூரி வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரி என்பதை அறிந்து பெருமைப்படுகிறேன் இன்று தமிழகத்தின் தலைநகரம் சென்னையில் வியாபார தலமாக விளங்க மிக முக்கியமான பகுதி பாண்டி பஜார் இது நாடார் குல பிரமரான டபிள்யூபி சுந்தரபாண்டி நாடார் அவர்களது பெயரை தாங்கியது இவர்தான் நாடார்களின் எழுச்சிக்கு மிகவும் உத்வேகம் அளித்தவர் என்று சொன்னால் அது வரலாறு தென் மாவட்ட மக்களின் வாழ்வாதாரத்திற்கு உறுதுணையாக இருப்பது முல்லை அணை அந்த முல்லை அணை தமிழருக்கு சொந்தமானது என்று அன்றே பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்தவர் குமரை தந்தை என்று அழைக்கப்படும் மார்ஷல் நேசமணி அவர்கள் அவரும் இந்த நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நாடார் என்பது உலகில் அனைவரும் நினைவிற்கு வருவர் பெருந்தலைவர் காமராஜர் நாடார் என்று சொன்னாவே பெருந்தலைவர் காமராஜர் தான் நினைவுக்கு வரும் ஏழை எளியவர்கள் வாழ்வில் ஏற்றம் பெற வேண்டும் என்பதற்காக வாழ்நாள் எல்லாம் உழைத்தார் எனவே அவரை ஏழை பங்காளன் என்றும் கர்ம வீரர் என்றும் தமிழர்களால் தமிழர் மக்கள் தமிழக மக்கள் அன்போடு அழைக்கப்படுகிறார் மற்ற எல்லோரையும் விட காமராஜர்களை பற்றி பேசுவதற்கு இந்திய அண்ணா தாவர முன்னேற்றத்துக்கு அதிக உரிமை உண்டு என்பதையும் இந்த நேரத்தில் நினைக்க விரும்புகின்றேன் பெருந்தலைவர் என்றால் அது காமராஜரை மட்டும்தான் குறிக்கும் ஆனால் அவரை இழிவுபடுத்த வேண்டும் என்ற சிறுமதியுடன் அன்றைய அரசாங்கம் இது பொதுவாக இருக்கின்ற காரணத்திலே பெயரை குறிப்பிட விரும்பவில்லை அன்றைக்கு அரசாங்கம் என்ன அரசாங்கம் என்று உங்களுக்கு தெரியும் ஒன்றிய குழு தலைவர் எல்லாம் பெருந்தலைவர் என்று அழைக்க உத்தரவை பிறப்பித்தார்கள் ஆகவே இது புரட்சி தலைவி அம்மாவர்கள் அப்பொழுதே சொன்னார்கள் நம்முடைய ஆட்சிக்கு வந்த பிறகு இதை மாற்ற வேண்டும் என்று இதை மாற்றி புரட்சி தலைவி அவர்கள் வந்தவுடனே பெருந்தலைவர் என்று சொன்னால் மறைந்த காமராஜருக்கு தான் அந்த உரிமை உண்டு ஆதலால் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் என்பதை மாற்றி ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் என்று பெயரை சுற்றினார் பெருந்தலைவர் என்று சொன்னால் அது காமராஜரை மட்டும்தான் குறிக்கும் அப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் புரட்சி தலைவி அம்மா பெருந்தலைவர் காமராஜர் மீது மிகுந்த மரியாதை கொண்டவர் அதேபோல தங்களை சார்ந்தவர்கள் எவரேனும் வியாபாரத்தில் நஷ்டம் அடைந்த நேரங்களில் அவளை கைவிட்டு விடாமல் சமுதாய பெருமக்கள் நிதி அனுப்பியோடு நஷ்டம் மீண்டும் தொழில் துவங்க பழைய நிலையை அடைய உதவி செய்து தான் அவருடைய நல்ல மனப்பான்மை இந்த மக்களுடைய உள்ளத்திலே குடிகொண்டிருக்கின்றது சாமானிய மக்களும் தமிழை எளிமையாக கற்க வேண்டியதற்காக தினத்தந்தி நாளிதழை ஆரம்பித்த தமிழர் தந்தை ப ஆதித்யார் அவர்களது மறைவிற்கு சென்னை எக்மோரில் அவரது நினைவை போற்றும் வகையில் பொன்மனிச்சம்பள் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அன்னாருக்கு முழு உருவச் சிலையை திறந்து வைத்தார்கள் சாலை பணிகளுக்காக அகற்றப்பட்டிருந்த அந்த சிலையை மீண்டும் புதுப்பித்து அலங்கப்படுத்தியது அம்மாவுடைய அரசு என்பதையும் நேரத்தில் நினைவுப்படுத்த கடமை நாடாளுக்கள் முக்கிய தொழில் வியாபாரம் அந்த வியாபாரத்திற்கு மேம்படுத்துவதற்கு ஒரு வங்கி தேவை என்பதுதான் அடிப்படையில் நாடார் என மக்களின் பங்களிப்பு தூத்துக்குடியில் மெர்க்கண்டையில் வங்கி துவங்கப்பட்டது எனக்கு முன்னாலே முன்னாள் அமைச்சர் சகோதரர் சண்முதநாதன்லாம் அழகாக பேசினார் இது பொதுவாக நாடார் வங்கி என்றும் அழைப்பார்கள் அத்தகைய பெருமைக்குரிய மெர்க்கண்டையின் வங்கியை கபல செய்ய சில இயக்கங்கள் முற்பட்டது வங்கியின் பெரும்பான்மையான பங்குகளை உருட்டல் மிரட்டல் மூலமாக தங்களது அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி அன்றைய ஆட்சியாளர்கள் தலைமைக்கு நெருக்குமானவர்கள் வசம் இவ்வங்கியை விழுங்கி ஏப்பமிட பார்த்தார்கள் அச்சமயத்தில் நாடார் பெருமக்கள் வெகுண்டெழுந்து சென்னையில் ஒரு ரிசர்வ் வங்கி முன்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திய போது காவல்துறை ஏவி கடுமையாக தாக்கலை நடத்தியது அன்றைய அரசாங்கம் தங்களது உழைப்பால் உருவாக்கிய மேற்கண்டையின் வங்கி மீட்பதற்கு இதேதையும் புரட்சி தலைவி அம்மாவர்களை மாலை முரசு அதிபரும் மேற்கண்டையின் வங்கி மீட்பு குழு தலைவருமான திரு ராமச்சந்திர ஆதித்யநாத் தலைமையில் சந்தித்து அவ்வங்கியை மீட்டெடுக்க வேண்டுகோள் வைத்தார்கள் மாணவ தேர்தலின் புரட்சி தலைவி அம்மாவர்கள் இவ்விஷயத்தில் தலையிட்டு மத்திய நிதியமைச்சர் மற்றும் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரியிடம் பேசி மீட்டெடுத்த பெருமை அனைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு உண்டு அம்மாவுக்கு உண்டு சென்னை அடையாறு காந்தி நகர் நாலாவது மெயின் ரோடுக்கு ராமச்சந்திர ஆதித்திரன் மறைவிற்கு பின் நாடார் சங்க பெருமன் கோரிக்கையை ஏற்று ராமச்சந்திர ஆதித்திரன் சாலை இன்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டதும் அண்ணா திமுக அரசாங்க தலைவர் முன்னாள் ஒழுமிக்கு சங்க தலைவரும் சென்னையின் செரிமான திரு சிவந்து ஆதித்யநார் அவள் மறைந்தபின் அவருக்கு மணிமண்டபம் அமைத்திட வேண்டும் என்று நான் முதல்வராக இருந்த சமயத்தில் சட்டமன்றத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டது நாடார் மகாஜன மக்களும் கோரிக்கை வைத்தார்கள் நாடார் நாடார்ஜன பெருமக்கள் என்னை நேரில் கோரிக்கை வைத்தனர் அதை ஏற்று உடனடியாக அதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு செய்து திருச்செந்தூரில் மறைந்த சிவந்து அவர்களுக்கு முழு வெங்கல உருவச்சருடன் கூடிய மணிவெண்டும் அமைத்து அதை நானே நேரில் வந்து திறந்து வைத்து அவருக்கு புகழ் சேர்த்த பெருமையும் அம்மாவுடைய அரசைத்தான் சேரும் புகழ்மிக்க தலைவர் வழியில் இன்று நாடார் மகஜன சங்கம் பொதுச் செயலாளர் அண்ணாச்சி கரிகோல்ராஜ் அவர்கள் வழிகாட்டில் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டது என்று சொன்னால் அது மிகையல்ல அண்ணாச்சி அவர்களால் நாடார் சமுதாய மாணவர்கள் மட்டுமல்ல அனைத்து சமுதாய மாணவர்களும் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெற வேண்டும் என்பதற்காக சமீபத்தில் பயிற்சி அகாடமி ஒன்றை ஏற்படுத்தி அதிலும் வெற்றி கண்டிருக்கிறார் என்பதை இங்கு மகிழ்ச்சியுடன் குறிப்பிட விரும்புகிறேன் ஏற்கனவே விருதுநகர் பெருந்தலைவர் காமராஜ் அவர்களின் பிறந்த நாளை நீங்கள் கல்வி திருவிழாக கொண்டாடிய தருணத்தில் நான் முதலமைச்சராக அந்த விழாவில் பங்கேற்றுவதை நான் பெருமையாக கருதுகின்றேன் அது மட்டுமல்ல இன்றைக்கு நாம் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கோம் என்று சொன்னால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள்தான் அவர் முதலமைச்சராக இருந்த காலத்தில்தான் அணையில் கட்டப்பட்டன தொழில் பெரிய பெரிய தொழிற்பாட்டைகள் தமிழிற்கு வந்தன மின்சார உற்பத்தி துவங்கப்பட்டது இதையெல்லாம் செய்த காரணத்தினால்தான் இன்றைக்கு தமிழகம் ஏற்றம் பெற்றிருக்கின்றது அதற்கு வித்திட்டவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அவருடைய காலத்தில்தான் இப்படிப்பட்ட தொழில்கள் வந்த காரணத்தினாலே இளைஞருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்தது அதே நாடார் சமுதாய மக்கள் பல்வேறு இடங்களில் பள்ளிகள் திறந்ததின் விளைவாக அதிகம் பேர் கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்தார்கள் அப்பொழுதெல்லாம் பெருந்தலைவர் காமராஜ் இருந்த காலத்தில் கிராமப்புறத்தெல்லாம் பள்ளிகளே கிடையாது அதையெல்லாம் அவர்கள் அறிந்து கிராமப்புறத்தில் ஆரம்ப பள்ளி நடுநிலைப்பள்ளி உயர்நிலைப் பள்ளி என்று பள்ளிகளை திறந்து அதோட நாடார் மகாஜன மக்கள் அதிகமான பள்ளிகளும் கல்லூரியிலும் திறந்ததன் விளைவாக இன்றைக்கு ஏழை குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவி கூட கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த பெருமை இந்த சமுதாய மக்களுக்கு கிடைக்கிறது என்பது மகிழ்ச்சியோடு குறிப்பிட விரும்புகிறேன் அது மட்டும் இல்லை இன்றைக்கு எங்கள் பகுதியெல்லாம் தொழில் அதிகமாக இருக்குது அந்த பனை தொழிலில் ஈடுபட்டிருக்கின்ற மக்களும் நாடார் பெருமக்கள் எனக்கு முன்னாலே உங்களுடைய பொதுச் செயலாளர் ராஜா அவர்கள் தெரிவித்தார் அரசியல் இல்லை இங்கே அழகாக இங்கே பேசிவிட்டு சென்றார் சுருக்கமாக பேசினாலும் அழுத்தமாக அற்புதமாக கருத்துக்களை பதிவிட்டு சென்றிருக்கின்றார் எங்களுடைய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் போஸ்ட் ஒட்டி கொட்டிருக்காரு சொல்ல நிச்சயமாக இல்லை நல்ல நிலையிலே நாங்கள் வைத்திருக்கின்றோம் உங்களுக்கு உரிய மரியாதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களை கட்சி தான் தந்து கொண்டிருக்கின்றது உதாரணத்திற்கு என்னுடைய எடப்பாடி சட்டமன்ற தொகுதி அருமைச்சோர் கரிகுல்ராஜ் அவர்களுக்கு தெரியும் என்னுடைய தொகுதியிலே நான் முதல் முதலாக அரசியலில் ஈடுபட்டதிலிருந்து இன்று வரை என்னோடு நண்பராக இருப்பவர் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த மாதேஷ் என்பவர் நான் எப்பொழுது எம்எல்ஏ ஆனனோ அப்பொழுது அவர் ஒன்றிய செயலாளராக வந்தார் முப்பத்தைந்து ஆண்டு காலம் எடப்பாடி ஒன்றிய கழக செயலாளராக தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார் அதோடு மூன்று முறை எடப்பாடி ஊராட்சி ஒன்றை சேர்மனாக இருந்துகிட்டு இருக்கார் மூன்று முறை எடப்பாடி ஊராட்சி ஒன்றியத்துடைய சேர்மனாக இருந்துகிட்டு இருக்கார் என்னுடைய சொந்த தொகுதியில் ஆக எந்த அளவுக்கு நாடார் இன மக்களோடு நாடார் சமுதாய மக்களோடு நாங்கள் இணக்கமாக உறவு வைத்திருக்க என்பதை இதிலிருந்து தெல்ல தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளலாம் அது மட்டும் இல்லை இன்றை வரை எனக்கு மிகுந்த நண்பராக இருக்கின்றவர் என்னுடைய தொகுதியில் இருக்கின்ற அருமைச்சவர் மாதேஸ்வர்கள் அதை இப்படி நாடார் சமுதாய மக்களோடு இன்றைக்கு இணக்கமாக ஒரு நல்ல உறவோடு இருக்கின்ற ஒரு கட்சி என்று சொன்னால் அது அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி என்பதை நான் குறிப்பிட விரும்புகின்றேன் ஏனென்று சொன்னால் இந்த மக்களுக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏராளமான நன்மைகளை செய்திருக்கின்றது ஏன்னா இந்த மக்கள் தொழில் செய்கின்றார்கள் வியாபாரம் செய்கின்றார்கள் வணிகம் செய்கின்றார்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் பாதுகாப்பு மிக மிக முக்கியம் அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தான் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எல்லா வியாபாரிகளும் அச்சமில்லாமல் வியாபாரம் செய்தார்கள் நாடான் மகாஜன மக்கள் மட்டுமல்ல அனைத்து சமுதாய மக்களும் தமிழகத்திலே வியாபார வணியம் தொழில் செய்கின்றவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இன்றைக்கு என்ன நிலை இருக்கின்றது பாதுகாப்பே கிடையாது பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பறிவு நாள்தோறும் நடந்த வண்ணம் இருக்கின்றன அச்சப்பட்டு கொண்டிருக்கின்ற நிலையிலே பார்க்கின்றோம் வியாபாரம் செய்கின்றவர்கள் அச்சத்திலே இருக்கின்றார்கள் இன்றைக்கு அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலை ஏற்பட்டுவிட்டது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்ட்டுமல்ல பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் எளிமையின் சிகரம் அவர் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கினார் அவர் எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் அந்த ஏழ்மையிலிருந்து சிறிதும் பெறலாமல் அவர் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காக உழைத்து மறைந்த ஒப்பற்ற தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய காலத்திலே மதி உணவு கொண்டு வந்தார்கள் கிராமத்தில் இருக்கின்ற ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவிகள் வயிறார உணவு உண்டு கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக மதி உணவை கொண்டு வந்தார்கள் அதை இதயத்தையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இன்றைக்கு சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து நாள் ஒன்றுக்கு அறுபத்தஞ்சு லட்சம் குழந்தைகளுக்கு வயிறார உணவு கொடுக்கின்ற ஒரு சூழலை உருவாக்கி தந்தார்கள் சத்துணவை கொடுத்தது சரித்திரம் படைத்தார்கள் பெருந்தலைவர் காமராஜர் விதை போட்டார் அதை கொடுத்தார் மரமானச்சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அதே போல இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பேருந்தலைவர் காமராஜர் கல்விக்கு முன்னுரிமை ஆரம்ப பள்ளியிலிருந்து கல்லூரி வரை அவர் காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது இதயதயம் புரட்சி தலைவி அம்மா அந்த வழியிலே வந்து அந்த கல்வி கல்வி கிடைக்கக்கூடிய அந்த ஏழை எளிய மக்களுக்கு எளிதாக சென்றடை வேண்டும் காலடி சீருடை விலையில்லா புத்தகம் நோட்டு அதை கொண்டு போகிறதுக்கு பையி பள்ளிக்கு போகிறதுக்கு சைக்கிள் அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க மடிக்கணினி என்ற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து காமராஜர் வழியிலே பின்பற்றி அந்த ஏழைகளுக்கும் அற்புதமான கல்வி கொடுத்தவர் இதை புரட்சி தலைவி அம்மாவர்கள் இதையெல்லாம் முன்னா முன்னே இருந்த தலைவர் வழியிலே எங்களுடைய தலைவர்கள் செயல்படுத்தி இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை செய்த வரலாறு என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன் இன்றைக்கு கல்வியை ஒரு மிக மிக அழுத்தமாக மிக முக்கியத்துவம் கொடுத்து பிறந்தவர் காமராஜர் அவர்கள் இன்றைக்கு விளங்கினார் அவர் காலத்திலே அதை அப்படியே பொன்மணிச் செம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அதைத் தொடர்ந்து இதயம் புரட்சி தலைவி அம்மாவர்களும் அதற்கு பிறகு அம்மாவுடைய அரசும் தொடர்ந்து செயல்படுத்தியது நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தோம் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி கொடுத்தோம் ஏழு கல்லூரியை கொடுத்தோம் அதோட பொறியியல் கல்லூரி வேளாண்மை கல்லூரி பாலிடெக்னிக் கல்லூரி ஐடி கல்லூரி இப்படி எண்ணற்ற கல்லூரிகளை கொடுத்து இன்றைக்கு அடித்தட்டிலே வாழ்கின்ற ஏழை எளிய மக்கள் உயர்ந்த கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்தோம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நான் இதை புரட்சி தலைவி அம்மாவில் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது நூற்றுக்கு முப்பத்தி ரெண்டு பேர் உயர்கல்வி படிச்சிட்டு இருந்தாங்க மறுமலர்ச்சியின் காரணமாக கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு திமுக அரசாங்கத்தில் முப்பதுல தேசிய அளவில் தமிழகத்தில் அடைய வேண்டிய இலக்கை இரண்டாயிரத்தி இருபதுல நூற்றுக்கு ஐம்பத்தி நாலு பேர் உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அன்றைய தினம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தார் அது அப்படியே படிப்படியாக அண்ணாத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர் வழியிலே பின்பற்றி இன்றைக்கு உயர்கல்வி படிப்பதிலே இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் என்ற பெயரை அண்ணா திமுக அரசாங்கம் எடுத்து என்பதை நேரத்திலே சுட்டிக்காட்டி பெருந்தலைவர் காமராஜர் வழியில் நாட்டு மக்கள் அனைவரும் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்துடன் அனைவரும் உழைக்க வேண்டும் அவ்வழியில் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் அண்ணாச்சி கறிக்கோள்ராஜ் அவர்களுக்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று கூறி உங்களது சமுதாய வளர்ச்சிக்கு எங்களது இருவரும் கழக நிறுவனங்கள் புரட்சித்துறை எம்ஜிஆர் மற்றும் புரட்சி அம்மா வழியில் நாங்களும் துணை நிற்போம் என்று கூறி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய சமுதாயத்திற்கும் இடம் உண்டு நாடாளுமன்றத்திலே மிக அழகாக கைத்தட்டுறிங்க நாங்கள் வேட்பாளரை நிறுத்திறோம் வெற்றி பெறுவது உங்களுடைய கடமை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் நன்றி எளிமையின் முதல்வருக்கு இப்பொழுது மகாஜன சங்க